ஆத்தூர் கூட்டுறவு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான விண்ணப்ப படிவங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. புதிய கட்டிடத்தில் கல்லூரி செயல்பட உள்ளதாக கல்லூரி துணை முதல்வர் தகவல். சனிக்கிழமை மாலை நான்கு மணி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான தமிழக அமைச்சரவையில் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்த ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி திமுக உறுப்பினரும் திமுக மாநில துணை பொதுச் செயலாளரும் தற்போதைய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சருமான ஐ பெரியசாமி அவர்கள் ஆத்தூர் தொகுதிக்குட்பட்ட சீவல் சிறகு ஊராட்சி பகுதியில் கூட்டுறவுத்துறை சார்பாக ஆத்தூர் கூட்டுறவு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கொண்டு வந்தார். இதுபோல ரெட்டியார் சத்திரம் ஒன்றிய பகுதியில் வசிக்கும் மாணவர்கள் நலன் கருதி கன்னிவாடியில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கொண்டு வந்தார். இதன் மூலம் கடந்த இரண்டு ஆண்டுகளில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயன்பெற்றுள்ளனர். கூட்டுறவுத்துறை சார்பாக சீவல் சரகு ஊராட்சியில் சுமார் தொண்ணூற்றி எட்டு கோடி மதிப்பில் ஆத்தூர் கூட்டுறவு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கான புதிய கட்டிடப் பணிகளை துவக்கி வைத்து பணிகள் நிறைவேறும் நிலையில் உள்ளன. தற்போது ஆத்தூர் கூட்டுறவு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. கூட்டுறவு ஒன்றியத்தின் மேலாண்மை இயக்குனர் மற்றும் கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் காந்திநாதன் அறிவுறுத்தலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கு மாணவ மாணவியர் சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. கல்லூரியில் மாணவ மாணவியர்கள் சேர்ந்து படிப்பதற்கான விண்ணப்ப படிவங்களை கூட்டுறவு வளர்ச்சி அலுவலர் கணேசன் மற்றும் ஆத்தூர் கூட்டுறவு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் துணை முதல்வர் பழனிக்குமார் ஆகியோர் மாணவர்களுக்கு வழங்கினர். நிகழ்ச்சியின் போது கல்லூரி துணைத் தலைவர்கள், உதவி பேராசிரியர்கள், அலுவலக கண்காணிப்பாளர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கல்லூரியில் சேர வரும் மாணவர்களுக்கு விண்ணப்ப படிவங்களை கல்லூரியில் பணிபுரியும் அனைத்து பணியாளர்களும் பூர்த்தி செய்து கொடுத்து வருகின்றனர். மாணவர்கள் சேர்க்கை குறித்து கல்லூரி துணை முதல்வர் பழனிக்குமார் கூறுகையில், இந்த கல்வியாண்டில் விருதுநகர், தேனி, மதுரை, கரூர் ஆகிய மாவட்டங்களிலிருந்தும் மாணவர்கள் சேர்க்கைக்காக வந்திருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. புதிய கல்வியாண்டில் புதிய கட்டிடத்தில் கல்லூரி செயல்பட உள்ளது என்றார். மேலும் இது குறித்து கல்லூரியில் விண்ணப்பம் பெற்ற மாணவர்கள் கூறுகையில்,
என் பேர் அகல்யா. நான் வந்து தருமத்துப்பட்டியில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் வந்து படித்தேன். நான் காலேஜ் வந்து ரொம்ப தூரத்தில் போகணும், அப்படி என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தப்ப ஐபிஐ வந்து இங்கே வந்து கூட்டுறவு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வந்து ஆரம்பிச்சு வச்சுருக்காங்க. எனக்கு வந்து ரொம்ப வசதியாக இருக்குது இந்த காலேஜுக்கு வந்துட்டு போகிறதுக்கு, பக்கத்துலேயே இருக்கனால. ஃபீஸும் வந்து அவரே கட்டுறேன்னு சொல்லியிருக்காரு. எனக்கு ரொம்ப ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
என் பேர் சந்தோஷ். மாற்றுத்திறனாளி. ஐயம்பாளையத்தில் ப்ளஸ் டூ முடித்து காலேஜ் சேரலாம்னு வந்தேன். பக்கத்தில் காலேஜ் இருக்கனால எங்களுக்கு சௌகரியமாக இருக்குது. சௌகரியமாகவும் நல்லாவும் இருக்குது. போயிட்டு வர என்ஜாயாகவும் இருக்குது. இதை இந்த உதவி பண்ண மாண்புமிகு ஐ ஐபி பெரியசாமி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் சுந்தரவேல், ஐயம்பாளையத்துலேருந்து வரேன். இங்கே ஐபிஐ காலேஜ் கட்டி கொடுத்துருக்காங்க ஆத்தூர் தொகுதியில். நாங்கள் வெளி மாநிலத்தில் படிக்காமல் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இங்கே வந்து சேர்றதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஐபிஐக்கு ரொம்ப நன்றி.